அனைவருக்கும் வணக்கம். தென்காசி மாவட்டம் மத்தளம்பாறை அருகே உள்ள புல்லுக்காட்டு வலசை அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியராக வேலை பார்த்துட்டு வந்தவர் தான் சந்தோஷ். இவருக்கு முப்பத்தாறு வயசு ஆகுது. இவருடைய சொந்த ஊர் கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலையாகும். வேலை கிடைச்ச பிறகு தன்னுடைய மனைவியை அழைச்சிக்கிட்டு பாவூர்சத்திரம் சுரண்டை செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய ஒரு காம்பவுண்ட் வீட்டில் தன்னுடைய மனைவியான அனிஷாவோட குடியிருந்துட்டு வராரு. அவருடைய வீட்டின் அருகே இருக்கக்கூடிய மற்றொரு வீட்டில் வசித்து வந்தவங்க தான் பொண்ணு செல்வி. இவருடைய கணவரான முருகன் அபுதாபியில் போர்மேனாக வேலை பார்த்துட்டு வராரு. அனிஷாவும் பொண்ணு செல்வியும் பக்கத்து பக்கத்து வீட்டில் இருந்ததால் ரெண்டு பேரும் தோழிகளாக பழகி வந்திருக்காங்க. அடிக்கடி பொண்ணு செல்வி தன்னுடைய தோழியான அனிஷா வீட்டுக்கு வந்து பொழுதை கழிப்பதை வழக்கமாக வச்சிருந்திருக்காங்க. இப்படி அனிஷா வீட்டுக்கு அடிக்கடி பொண்ணு செல்வி வந்ததால் அவருடைய கணவரான சந்தோஷுடன் அவனுக்கு பேசும் பழகும் போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த பழக்கமானது இவங்களுக்குள்ள தகாத உறவாக மாறியிருக்கு. அடிக்கடி அனுஷா தன்னுடைய சொந்த ஊரான அம்மா வீட்டுக்கு தக்கலைக்கு போகிறத வழக்கமாக வச்சிருக்காங்க. அப்படி அனுஷா தன்னுடைய தாயார் வீட்டுக்கு போகும்போதெல்லாம் பொண்ணு செல்வியும் அவருடைய கண பொண்ணு செல்வியும் இப்போ அனுஷாவுடைய கா அனுஷாவுடைய கணவனான சந்தோஷம் உல்லாசமாக இருப்பதை வழக்கமாக வச்சிருந்திருக்காங்க. இப்படியே இவங்க அடிக்கடி உல்லாசமாக இருந்து தங்களுடைய கள்ளக்காதலையும் வளர்த்துட்டு வந்திருக்காங்க. இந்த விவகாரமானது அனுஷாவுக்கும் தெரியாது, பொண்ணு செல்வியுடைய கணவனான முருகனுக்கும் தெரியாது. பொண்ணு செல்வியுடைய கணவனான முருகன் அபுதாபியில் இருக்கிறதால நல்ல பணம் சம்பாதிச்சு அவர் பாவூர்சத்திரம் எம்கேவிகேஜி சாலையில் ஒரு இடத்த வாங்கி போட்டிருந்தார். அதுக்கப்புறம் பணம் சம்பாதிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்துல சொந்தமாக ஒரு வீட்டையும் கட்டிட்டாரு. பாவூர்சத்திரம் எம்கேவிகேஜி சாலையில் ஆர்சிசி பள்ளிக்கு மேல்புறம் புதிதாக ஒரு வீட்டை கட்டி, அதன் பிறகு நீ இந்த வீட்டில் இருக்க வேண்டாம், நம்ம நீ அந்த வீட்டுக்கு போயிடு அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவியான பொண்ணு செல்வியை புதிதாக கட்டிய வீட்டுக்கு அனுப்பிட்டாரு. அதன் பிறகும் கூட சந்தோஷ் பொண்ணு செல்வியோட வீட்டுக்கு போய் அவரோட உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. ஆரம்பத்தில் தன்னுடைய மனைவியான அனுஷா எப்போதெல்லாம் வந்து அவருடைய தாயார் வீட்டுக்கு சென்றாலோ அப்போது மட்டுமே இவர்கள் இருவரும் உல்லாசம் அனுபவிச்சுட்டு வந்தாங்க. இப்போ பொண்ணு செல்வி புதிதாக ஒரு வீட்டு கட்டி வேற எங்கேயோ குடி போனதால இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்ட சந்தோஷ் அடிக்கடி பொண்ணு செல்வியை சந்தித்து உல்லாசமாக இருந்துட்டு வந்திருக்காரு. இப்படி இவங்களுடைய கள்ளக்காதலும் தொடர்ந்துட்டே வந்திருக்கு. பொண்ணு செல்வி ஆரம்பத்தில் காம்பவுண்ட் வீட்டில் இருந்ததால் அக்கம் பக்கத்தில் நிறைய வீடுகள் இருந்துச்சு. ஆனால் இப்போ அவருடைய கணவர் அவருக்கு சொந்தமாகவே ஒரு வீடு கட்டி கொடுத்ததால இந்த வீட்டுக்கு பக்கத்துலலாம் யாருமே இல்லாததை தனக்கு சாதகமாக பொண்ணு செல்வி பயன்படுத்திக்கிட்டாங்க. அதன் பிறகு நிறைய ஆண் நண்பர்களோட அவங்க பழக்கத்தையும் ஏற்படுத்திக்கிட்டாங்க. அடிக்கடி வீட்டுக்கு வரவழைத்து அந்த ஆண் நண்பர்களுடனும் அவங்க உல்லாசமாக இருந்துட்டு வந்திருக்காங்க. கணவன் முருகனான முருகன் வந்து அபுதாபியில் வேலை செஞ்சுட்டு வரதால அவருக்கு இந்த விவகாரமும் தெரியலை. ஆனால் பொண்ணு செல்வி ஒரு நாள் தன்னுடைய ஆண் நண்பரோடு மற்றொரு ஆண் நண்பரோடு உல்லாசமாக இருந்த சமயத்தில் பொண்ணு செல்வியோட உல்லாசமாக இருப்பதற்காக சந்தோஷ் அவருடைய வீட்டுக்கு வந்திருக்காரு. அவருக்கு முதல்ல ஃபோன் பண்ணி பார்த்துருக்காரு, ஃபோனை எடுக்கவே இல்லை. சரி நம்ம பொண்ணு செல்வி தானே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்காட்டாலும் பரவாயில்ல, நம்ம நேர்லேயே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷ் வீட்டுக்கு வந்திருக்காரு. அப்போ தான் பொண்ணு செல்வி வேறு ஒரு ஆணோட உல்லாசமாக இருக்கிறத பார்த்து அவர் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய முருகனுக்கு தன்னுடைய மனைவியுடைய கள்ளக்காதல் விவகாரம், பல ஆண்களோட தொடர்பு வச்சிருக்க விவகாரம் தெரியல. ஆனால் உள்ளூரிலேயே அவரோட கள்ள தொடர்பு இருக்கக்கூடிய சந்தோஷுக்கு பொண்ணு செல்விக்கு பல ஆண்களோட பழக்கம் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டாரு. இதன் பிறகு அவர் பொண்ணு செல்வியை கண்டிக்கவும் ஆரம்பிச்சுக்கிட்டாரு. உனக்கு நான் ஒருத்தம் போதாதா, உனக்கு என்ன தேவையோ அதை தான் நான் பூர்த்தி பண்ணுறேன்னு, நான் தான் நீ எப்போ கூப்பிட்டாலும் உன்னோட வந்து உல்லாசமாக இருக்கும்போது நீ ஏன் பல ஆண்களோட தொடர்பு வச்சிருக்க, நீ அந்த ஆண்களோட தொடர்பு எல்லாத்தையும் விட்டுரு, நீ பேசாமல் உன்னுடைய குழந்தைய உன்னுடைய பெற்றோர்கிட்ட விட்டுட்டு என் கூட வந்துரு, நாம் ரெண்டு பேரும் தனி தனி குடித்தனம் நடத்தலாம், நான் உனக்கு தனியாக ஒரு வீடு எடுத்து தரேன், நம்ம அங்கே சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு செல்வியை வந்து சந்தோஷம் வந்து கூப்பிட்டுருக்காரு. இது பொண்ணு செல்விக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. நம்முடைய பண தேவைக்கு நம்முடைய கணவன் நமக்கு ஃபாரின்லேருந்து நமக்கு பணம் அனுப்பிச்சிட்டு இருக்காரு, நம்முடைய உடல் தேவைக்கு நமக்கு பல ஆண்களோட தொடர்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் வந்து சந்தோஷோட வந்து போகணும், அது இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சந்தோஷோட போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வர வர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் பொண்ணு செல்விக்கும் சந்தோஷுக்கும் இடையே பிரச்சனையும் ஏற்படுது. அப்போ தான் நமக்கு நமக்கு தேவையான பணத்தை நம்முடைய கணவன் ஃபாரின்லேருந்து அனுப்ப போகிறாரு, நம்முடைய உடல் தேவைக்கு சந்தோஷம் இல்லைன்னா என்ன, நமக்கு தான் பல ஆண்களோட வந்து தொடர்பு இருக்கு, இது சந்தோஷத்துக்கு சந்தோஷம் நம்ம ஏதாவது ஒரு பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் தான் அபுதாபியில் இருக்கக்கூடிய பொண்ணு செல்வியோட கணவன முருகன் தன்னுடைய மனைவி கிட்ட நான் இன்னும் ஒரு வாரத்தில் ஊருக்கு வரப்போகிறேன் அப்படிங்கிற தகவலையும் சொல்கிறாரு. இன்னொரு புறம் சந்தோஷ் நீ உன் குழந்தையை விட்டுட்டு என்னோட வந்துட்டு நம்ம தனி கூடத்தை நடத்தலாம்னு சொல்லிட்டு ப்ரெஷர் போட்டுருக்காரு. இதனால் இன்னும் ஒரு வாரம் காலத்துக்குள்ளே இந்த சந்தோஷத்தை ஏதாவது ஒரு வழி பண்ணணும், சந்தோஷத்தை தீர்த்து கட்டிடணும், அவனுடைய இடையூறு இருக்கக்கூடாது, நம்முடைய கணவன் ஊரிலிருந்து வந்துட்டாருன்னா இவன் கண்டிப்பாக வந்து பிரச்சனை கொடுப்பான், அப்போ நம்ம கணவனுக்கு நம்முடைய கள்ளக்காதல் விஷயம் தெரிஞ்சிடும், அதுக்கப்புறம் அவர் நம்மளை ஏற்றுப்பாரோ, நமக்கு இப்போ மாதம் மாதம் பணம் அனுப்பாரா அப்படிங்கிறது சந்தேகமாக போயிடும், நம்ம அப்புறம் நடுத்தருவில் தான் நிற்கணும், அதுக்கு முன்னாடி இவனுடைய கதையை நம்ம முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட த அவருடைய தம்பியை தம்பியான தன்னோட அவருடைய தம்பியான முருகனை வந்து அழைக்கிறாங்க. கூடவே தன்னுடைய தந்தையான தங்கபாண்டியன் வயது எழுபது, தம்பியான முருகன் வயது முப்பத்தி நான்கு, ரெண்டு பேரையுமே தன்னுடைய வீட்டுக்கு வந்து அனுப்புகிறாங்க, வரவழைக்கிறாங்க. அப்போ நான் இந்த மாதிரி முன்னாடி ஒரு காம்பவுண்ட் வீட்டில் இருந்தேன். அப்போ என்னுடைய தோழியான அனுஷாவுடைய கணவனுக்கும் எனக்கும் வந்து பழக்கம் ஏற்பட்டுச்சு. அனுஷா வந்து எப்போல்லாம் அவருடைய தாயார் வீட்டுக்கு போனாலோ அப்போதெல்லாம் நானும் அவரும் தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்தேன். என் கணவன் வந்து ஃபாரினில் இருக்கிறதால என்னுடைய உடல் தேவைக்காக நான் அவர்கிட்ட தப்பாக இருந்துக்கிட்டேன். அதுவே இப்போ அவரே தன் அவருக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு அவரோட தனி கொடுத்தனை வந்துருன்னு சொல்லிட்டு என்னை வந்து டார்ச்சர் பண்ணுறாரு. நான் அப்போ ஏதோ அறியாமல் தப்பு பண்ணிட்டேன், அந்த வயசு கோளாறுல நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன். இப்போ என்னுடைய வாழ்க்கையவே வந்து அவர் கெடுக்க பார்க்குறாரு, உன் புருஷன்ட்ட சொல்லிடுவேன்னு சொல்லி என்னை மிரட்டுறாரு, என்னை நீங்கள் தான்ப்பா காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தம்பிக்கிட்டையும் த தகப்பன்கிட்டையும் வந்து நடிச்சிருக்காங்க. அதாவது இவங்களுக்கு பல பேரோட வந்து தொடர்பு இருந்தாலும் கூட அதையெல்லாம் சொல்லாமல் நான் வந்து அவ ஒன்றா இருக்கும்போது பக்கத்து பக்கத்து வீட்டில் இருக்கும்போது நான் என் வயசு கொள்ளலாம் தப்பு பண்ணிட்டேன், அதவே வந்து இப்போ அவர் சாதகமாக வச்சு என்னை வந்து மிரட்டுறாரு, பிளாக்மெயில் பண்ணுறாரு, நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அவங்க வந்து த தன்னுடைய மகளான பொண்ணு செல்வி வந்து இப்படி ஒரு பிரச்சனை மாட்டியிருக்கலாம், அவருடைய வாழ்க்கையை வந்து நாசமாக்க பார்க்குறானே, அவனை உயிரோட விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தம்பியும் அவருடைய தகப்பனான தங்கப்பாண்டியனும் முடிவு பண்ணுறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, அவனை வீட்டுக்கு பின்னாடியே வந்து அவனை கொன்று புதைச்சிடலாம், வேறு எங்கேயாவது நம்ம அவனுடைய பாடியை எடுத்துகிட்டு போனோம்னா கண்டிப்பாக நம்ம வந்து மாட்டிப்போம், நம்ம எங்கேயாவது கொண்டு போய் அவன் பாடியை தூக்கி போட்டாலும் கூட அந்த துர்நாற்றம் வீசி அதுக்கப்புறம் அந்த யார் எப்படி கொலை பண்ணாங்க என்ன ஏதுன்னு எல்லாம் விசாரித்து நம்ம கையும் களவுமா மாட்டிடுவோம், அதனால் அவன் வீட்டுக்கு பின்னாடியே நம்ம வந்து புதைச்சிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பொண்ணு செல்வியும் சரின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. அதன் பிறகு கடந்த நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி பதினாறு அன்று பொண்ணு செல்வியோடைய வீட்டுக்கு பின்னாடி சந்தோஷ கொன்று புதைக்கிற அளவுக்கு ஒரு குழியை வந்து தோன்றுறாங்க. அதன் பிறகு ஞாயிற்றுக்கிழமை ஆறாம் தேதி அவர் தந்தையான த தம்பியான முருகனும் அவருடைய தந்தையான தங்கபாண்டியனும் போயிட்டு பிராந்தி, கோழிக்கறி, அப்புறம் மோனோஸ் மோனோசில் அப்படிங்கிற ஒரு விஷ மருந்தையும் வாங்கிட்டு வந்து பொண்ணு செல்வி கிட்ட கொடுக்குறாங்க. நீ வந்து ஒரு கோழிக்கறி ஆக்கி பிராந்தியில் விஷத்தை கலந்து சந்தோஷுக்கு கொடுத்துரு, அவனை வீட்டுக்கு கூப்பிட்டு உல்லாசமாக இருக்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு அவனை குடிக்க வச்சு இதெல்லாம் செஞ்சிரு, அவன் செத்த பிறகு அவனை புதைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய மற்றொரு அறையில் தம்பியும் தந்தையும் வந்து இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் இவங்களுடைய திட்டத்தின்படி பொண்ணு செல்வி மதியம் வந்து ஒரு பன்னெண்டரை மணிக்கிட்ட த சந்தோஷுக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. உங்களுக்கு நான் விருந்து விருந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. என் புருஷன் இன்னும் ஒரு வாரத்தில் வந்துடுவார், அதுக்கப்புறம் நம்மளால் சந்திக்க முடியாது, என் புருஷன் போகிறதுக்கு ஒரு மாதம் கூட ஆகும், அதனால் நான் இப்போ உங்களுக்கு நான் ட்ரீட் ட்ரீட் கொடுக்குறேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி நாம் நல்லா சந்தோஷமாக ஆசை தீர நம்ம சந்தோஷமாக இருக்கணும், அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் நம்ம ஒரு மாதம் தான் ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் நம்ம சந்திக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவரும் சரி நான் உடனே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மதியம் ஒரு பன்னெண்டரை மணிக்கிட்ட பொண்ணு செல்வியுடைய வீட்டுக்கு அவர் வராரு. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருமே வந்து தனிமையில் இருக்கிறாங்க. அதன் பிறகு பொண்ணு செல்வியுடைய திட்டத்தின்படி அவருக்கு மதுவும் பிராந்தியும் ஊற்றி கொடுக்குறாங்க, சாப்பிட்றதுக்கு கோழிக்கறியும் கொடுக்குறாங்க. அவரும் வந்து இதில் மது கலந்துருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரியாமல் பிராந்தியை குடிச்சிட்டு கோழிக்கறியும் தின்றுருக்காரு. தின்றுட்டு அடுத்த ரவுண்டுக்கு வரியா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கும்போது அவருக்கு தொண்டையெல்லாம் ஒரு மாதிரியாக வலிக்க ஆரம்பிச்சிருக்கு, நெஞ்செல்லாம் ஒரு மாதிரியாக வலிக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்போ தான் வந்து அவர் தன்னுடைய தன்னை வந்து தனக்கு அவ கொடுத்த கோழிக்கறியிலையோ இல்லைனா அவர் கொடுத்த நமக்கு சரக்குலையோ ஏதோ ஒன்று கலந்துட்டா, நமக்கு ஏதோ ஒன்று செய்து அப்படின்னு சொல்லி என்னடி என்னடி பண்ண, எனக்கு ஏதோ செய்த, என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிருக்காரு. இதனால் சுதாரித்து கொண்ட பொண்ணு செல்வி சந்தோஷுடைய சத்தம் வெளியே கேட்டுச்சுன்னா மறுபடியும் இது வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டுருமே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷை ரூமுக்குள்ளே வச்சு பூட்டிடுறாங்க, லாக் பண்ணிடுறாங்க. சத்தம் வெளியே கேட்காத அளவுக்கு லாக் பண்ணிடுறாங்க. அதன் பிறகு என்னை ஏதாவது காப்பாற்றுட்டே என்னை காப்பாற்றுட்டே அப்படின்னு சொல்லி சந்தோஷ் ரூமுக்குள்ளேருந்து கத்துறாரு. ஆனால் அதுக்கு இவங்க வந்து கதவை திறக்கவே இல்லை. அதன் பிறகு என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி மூடிடுறாங்க. ஒரு மூணு மணிக்கிட்ட எந்த விதமான குரலும் இல்லை, எதுவுமே இல்லை. அதுக்கப்புறமா வந்து கதவு திறந்து பார்க்குறாங்க. அங்கு சந்தோஷ் இறந்து கிடக்கிறாரு. அதன் பிறகு பக்கத்து ரூமில் இருக்கக்கூடிய தன்னுடைய தம்பியையும் தந்தையையும் அழைச்சிட்டு வராங்க. அதுக்கப்புறம் மூணு பேருமே சேர்ந்து இறந்து போன சந்தோஷுடைய உடலை தூக்கிட்டு போய் அவங்க ஏற்கனவே குழி தோண்டி வச்சிருந்த அந்த குழியில் போட்டு மூடிடுறாங்க. அதன் பிறகு அவங்க எதுவும் தெரியாத மாதிரி தம்பியும் தகப்பனும் அந்த வீட்டை விட்டு கிளம்பி போகிறாங்க. ஆனால் காலையிலேருந்து காலையில் மதியம் வெளியே போன தன்னுடைய கணவன் வீட்டுக்கு வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மனைவியான அனுஷா பாவூர்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க. இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீஸார் வந்து விசாரணை நடத்துகிறாங்க. அந்த விசாரணையில் தான் கடைசியாக வந்து பேசினது யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பொண்ணு செல்வி தான் ஆசிரியரான சந்தோஷுக்கு ஃபோன் பண்ணி அவங்களுடைய வீட்டுக்கு அழைச்சிருந்தாங்க. ஸோ அந்த ஃபோனை ஃபோன் கால் எல்லாமே ட்ரேஸ் பண்ணி பார்க்கும்போது தான் சந்தோஷுக்கும் பொண்ணு செல்விக்கும் வந்து கள்ளத்தொடர்பு இருப்பதை போலீஸார் கண்டுபிடிக்கிறாங்க. அதன் பிறகு உடனடியாக போலீஸார் பொண்ணு செல்வியை பிடித்து அவங்களுடைய பாணியில் உரிய விசாரணை நடத்திய போது தான் நடந்த உடை அனைத்து உண்மைகளையும் போலீசாரிடம் வாக்குமூலமாக தெரிவிச்சிருக்காங்க. அதன் பிறகு போலீசார் வந்து பொண்ணு செல்வி, அவரது தம்பியான முருகன், அவரது தந்தையான தங்கபாண்டியன் ஆகிய மூன்று பேரையுமே அதிரடியாக கைது செய்து சிறையிலும் அடைச்சிருக்காங்க. இந்த வழக்கானது தென்காசி கூடுதல் மாவட்ட நீதிமன்றத்தில் நீதிபதியான மனோஜ்குமார் முன்னிலையில் விசாரணை நடைபெற்றது. விசாரணையில் ஆசிரியரான சந்தோஷ, பொன்னுசெல்வி, முருகன், தங்கபாண்டி ஆகியோர் மூன்று பேரும் திட்டமிட்டு கொலை செய்தது, அதனை மறைக்கும் வகையில் சந்தோஷின் உடலை குழி தோண்டி புதைத்துள்ளது நிரூபிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நீதிபதியான மனோஜ்குமார் நேற்று இந்த வழக்கில் தீர்ப்பும் வழங்கினார். அப்போது முதல் குற்றவாளியான பொன்னுசெல்வி, இரண்டாவது குற்றவாளியான முருகன், மூன்றாவது குற்றவாளியான தங்கபாண்டி ஆகியோர் செய்த இந்த கொலை குற்றத்திற்கு ஆயுள் தண்டனை மற்றும் பத்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்தார். அபராத தொகையை கட்ட தவறினால் ஆறு மாதங்கள் சிறை தண்டனை அனுபவிக்கணும் என்றும், மேலும் தடயத்தை மறைத்த குற்றத்திற்காக மூன்று பேருக்குமே தலா ஏழு ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும், மேலும் மூன்று பேருக்கும் தலா பத்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்தார். அபராத தொகையை கட்ட தவறினால் மேலும் மூன்று மாதங்கள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பும் கூறினார். இந்த வழக்கில் அரசு வழக்கறிஞரான வேலுச்சாமி தான் ஆஜராகி சந்தோஷ்குமாருக்காக வாதாடினாங்க. தற்போது இந்த ஒரு தண்டனையும் வாங்கி கொடுத்திருக்காரு. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.